يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين.
நமக்கு மத்தியில் தௌஹீதுக்காக தமிழ் மக்களுக்கு மத்தியில் பாடுபட்ட ஜமியத் அஹ்லே குர்ஆன் வல் ஹதீஸுடைய முன்னாள் தலைவர் Kamaludeen madani ஹஃபிதஹுல்லா அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال تعالى: وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையாளனுமான எல்லா வல்ல ஏக நாயனான வல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகட்டுமாக. அவனுடைய சலவாத்தும் சலாமும் அல்லாஹுடைய இறுதி தூதர் அகிலத்தின் அருள்கொடை அன்னலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்ந்து வெற்றி பெற்ற ஜெயசீலர்களான உத்தம நபித்தோழர்கள், ஏனைய அல்லாஹுடைய நல்லடியார்கள் இங்கே குழுமிருக்கின்ற நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. இந்த சிறப்பான இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்கும் மரியாதைக்கும் உரிய ஜம்மியத்து Ahle hadees தமிழ்நாடு பாண்டிச்சேரியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஷேக் Aneesur Rahman madani அவர்களே, ஜம்மியத்து அஹ்ல் ஹதீஸுடைய அகில இந்திய தலைவர் என்னுடைய நண்பர் பாசத்துக்குரிய அஸ்கர் அலி இமாம் மஹதி அவர்களே, மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, இங்கே திரளாக குழுமிருக்கின்ற என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால், அவனுடைய பேரருளால் இன்று காலை பத்து மணி முதல் இதுவரை வரை தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அதனுடைய தூய வடிவிலே குர்ஆன் சுன்னாவுடைய ஒளியிலே தெரிய வேண்டும், மக்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு இந்த அவை நடைபெற்று கொண்டு அது முடியும் தருவாயிலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே நான் நீண்ட நெடிய உரை ஆற்றுவதற்குண்டான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த அரிய சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தி தமிழகத்திலே தௌஹீத் எழுச்சி புரட்சி எப்படி ஏற்பட்டது என்கின்ற வரலாற்று துணுக்கையும் ஜம்மியத்து Ahle hadees தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கும் ஜம்மியத்து அஹ்ல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்ற அமைப்புக்கும் இடையிலே உள்ள உறவு என்ன என்பதை பற்றி ஒரு சில வார்த்தைகளை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பது மரியாதைக்குரிய ஷேக் அனீஸ் ரஹ்மான் அவர்கள் என்னிடத்திலே பணித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய தினம் இந்த சிறப்பான இந்த நிகழ்ச்சி தஹஃபுலை தீன், அதாவது மார்க்கத்தை பாதுகாத்தல் என்ற மிக முக்கியமான ஒரு தலைப்பின் கீழ் இரண்டு முக்கியமான பணிகள் இங்கே துவங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று, இந்த ஜம்மியத்து Ahle hadees தமிழ்நாடுக்கென ஒரு மர்க்கஸ், சொந்தமான ஒரு மர்க்கஸ் தலைமையகம் இல்லை என்ற நீண்ட நெடிய குறையை போக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியின் காரணத்தினால் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஒரு சிறப்பான ஒரு மர்க்கஸ், ஒரு கேந்திரம் இங்கே எழுப்பப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, இந்த மர்க்கஸில் வைத்து அல்லாஹ்வுடைய குர்ஆனை சிறார்களுக்கு மனப்பாடம் செய்து கொடுப்பதற்காக வேண்டி தஹ்ஃபீலுல் குர்ஆன் பிலால் தஹ்ஃபீல் மதரசத்து தஹ்ஃபீல் குர்ஆன் என்ற பெயரிலே ஒரு மதரசா இங்கே துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மகத்தான இந்த பணிக்காக வேண்டி நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு சொந்தக்காரரான அருமை சகோதரர், என்னுடைய ஆதிகால நண்பர் சகோதரர் இம்ரான் அவர்கள். இம்ரான் அவர்களை பொறுத்தவரையிலே எனக்கு ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் இருந்து எனக்கு பழக்கம் இருக்கிறது. நான் ஜமாலியா அருகாமையில் இருக்கின்ற ஜமாலியாவிலே அந்த நேரத்தில் பணியாற்றி கொண்டு இருக்கின்ற நேரத்திலே அவர்களுக்கு அருகாமையில் இருந்த வீட்டிலே அவர்களும் அவருடைய தந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இம்ரான் ஹுசேன் அவர்கள் அவர்களுடைய மகத்தான ஒரு அர்ப்பணிப்புங்கை இடத்தை கொடுத்து அவர்கள் அர்ப்பணித்திருக்கிறார்கள். இந்த ஜமாத்துக்கு அவர்களுடைய உதவிகளை வாரி வாரி கொடுக்கிறார்கள். மற்ற நல்ல பணிகளுக்கும் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய அறப்பணியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்குண்டான நற்கூலியை மறுமையிலே அவர்களுக்கு வழங்க வேண்டும். அவருக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் அவருக்கும் அவருடைய குடும்பத்தாரும் கொடுத்து அருள வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே நான் துஆ செய்து கொள்கின்றேன்.
அது மட்டுமல்லாமல் இந்த ஜம்மியத்துக்காக வேண்டி, இந்த அறப்பணிக்காக வேண்டி யாரெல்லாம் ஒத்துழைத்தார்களோ, யாரெல்லாம் பங்களிப்பு செய்தார்களோ அவர்கள் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. அன்புக்குரியவர்களே, இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இஜ்திமா, இந்த மாபெரும் கூட்டம் ஜம்மியத்து Ahle hadees தமிழ்நாடு பாண்டிச்சேரி இன் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஜம்மியத்து அஹ்ல் ஹதீஸை பொறுத்தவரையிலே இங்கே உங்களுக்கு காலையிலிருந்து பலரும் ஆல் இந்தியா தலைவர் சகோதரர் இமாம் மஹதி அஸ்கர் அலி இமாம் மஹதி அவர்களும் உங்களுக்கு விளக்கினார்கள். அதற்கு முன்னால் மரியாதைக்குரிய ஷேக் அனீஸ் ரஹ்மான் அவர்கள் தெளிவாக அந்த வரலாற்றை எல்லாம் உங்களுக்கு சொல்லி காண்பித்து அதில் யாரெல்லாம் உழைத்தார்கள், பாடுபட்டார்கள் என்கின்ற புள்ளி விவரத்தை உங்கள் முன்னால் எடுத்து வைத்தார்கள். இது ஆல் இந்தியா லெவலில். தமிழகத்தை பொறுத்த வரையிலே நாம் ஜம்மியத்து அஹ்ல் ஹதீஸுடைய பங்களிப்பை பொறுத்தவரையில் ஆங்காங்கே பல பணிகளை ஜம்மியத்து Ahle hadees ஆற்றி கொண்டிருந்தது என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழகத்திலே ஒரு எழுச்சி துவங்குகின்ற பொழுது, தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு புரட்சி துவங்குகின்ற ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்திலே தமிழ் மக்களிடத்தில் குரான் சுன்னாவின் அடிப்படையிலே தூய இஸ்லாமிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அவர்களை ஷிருக்கிலிருந்தும் பிதாத்திலிருந்தும் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற முயற்சி உருவாக்கப்பட்ட நேரத்தில் நாம் எப்படி இதை பணியாற்றலாம், எந்த கோணத்திலே இதை கொண்டு சேர்க்கலாம், எப்படி பாடுபடலாம் என்ற சிந்தனைகள் பலருக்கும் தோன்றிய நேரத்தில் நாம் முதல் முதலாவது அணுகியது நமது ஜம்மியத்து Ahle hadees தான். தமிழ்நாட்டிலே உள்ள ஜம்மியத்து Ahle hadees என்ற அந்த அமைப்பை தான் நான் ஆரம்பத்திலே நாம் அணுகினோம். அந்த நேரத்தில் இருந்த காலம் சென்று விட்ட ஆடிட்டர் உபைதுல்லா சாஹிப் அவர்களிடத்திலே பல அமர்வுகள் நாம் இருந்திருக்கிறோம். காலம் சென்று விட்ட அப்துல் ரஹூப் சாஹிப் அவர்கள் அவர்களிடத்தில் நாம் கலந்து ஆலோசித்திருக்கிறோம். இப்படி அந்த நேரத்திலே பொறுப்பில் இருந்த பலரோடும் ஆலோசனைகள் நடத்தியிருக்கின்ற நேரத்தில் இந்த நமது இந்த பணியை தமிழ் மக்களிடத்திலே கொண்டு போக வேண்டும், அதற்கு வழி என்ன என்று நாம் எடுத்து வைக்கின்ற நேரத்தில் அங்கே குறுக்கே நின்றது, அதாவது ஜம்மியத்து Ahle hadees பரவலாக தமிழ்நாடு முழுவதும் செயல்படுவதற்கு குறுக்கே இருந்தது எது என்று சொன்னால் மொழி. அதாவது உருது மொழியிலே தான் அன்றைய தாயிகள் ஜம்மியத்திலே இருந்தவர்கள் அதிகமானவர்கள் இருந்தார்கள். அதன் காரணத்தினால் தமிழ் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு நிலை இருந்த காரணத்தினால்தான் நமது ஜம்மியத்து அல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்கின்ற அமைப்பை துவங்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அதனால தான், ஆனால் அது அல்லாமல் ஜம்மியத்து Ahle hadees, ஜம்மியத்து அல் குர்ஆன், ஜம்மியத்தானி ஷகீகத்தானி, ஜம்மியத்தானி ஷகீகத்தானி ஹபீபத்தானி, كلا جمعية هدفهما واحد وعقيدتهما واحد ومنهجهما واحد ومسلكهما واحد ومرجعهما واحد ومنزلهما واحد. إذا الجمعية Ahle hadees هي المرجع لجمعية أهل القرآن والحديث. أنا أشكر أصحاب الفضيلة على رأسهم أصغر الإمام مهدي، وهو يعرف جيدا. نحن جلسنا عدة جلسات لكي نتشاور فيما بيننا لتطبيق الأعمال والجهود في هذه الولاية لنشر الدعوة السلفية على ضوء القرآن والسنة بين الناطقين باللغة التاملية. أنا أخصص الناطقين باللغة التاملية لا عموما. ஆ இதனால் தான் நாம் என்ன செய்தோம், இந்த ஜம்மியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்கின்ற இந்த அமைப்பை துவங்குகின்ற ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அப்படி ஜம்மியா கட்டாயம் ஏற்பட்ட காரணத்தினால் நாம் இந்த ஜம்மியத்து அஹ்ல் ஹதீஸினுடைய பணியிலிருந்தோ அவர்களுடைய தொடர்பிலிருந்தோ நாம் விலகிவிடவில்லை. என்றைக்கும் அவர்களோடு இருந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஜம்மியத்து எப்பொழுதெல்லாம் இந்த தாவா பணியில் ஈடுபடுகிறதோ அப்படி அப்பொழுதெல்லாம் ஜம்மியத்து அஹ்ல் ஹதீஸை அணுகி அவர்களுடைய ஒத்துழைப்பை வாங்குகிறோம். அவர்களுடைய தாயிகளை கொண்டு வந்து நம்முடைய மாநாடுகள், நம்முடைய இஜ்திமாக்கள், நம்முடைய மர்க்கஸ்களை அவர்களை பங்களிப்பு செய்கிறோம். சென்ற முறை கோயமுத்தூரில் நாம் நடத்திய மிக பிரமாண்டமான ஒரு மாநாட்டிலே நம்ம ஷேக் அஸ்கர் அலி அவர்கள் அதிலே பங்களிப்பு செய்தார்கள். சிறப்பு விருந்தினராக அதிலே கலந்து சிறப்பித்தார்கள். அதே போன்றுதான் இப்பொழுது அமர்ந்து கொண்டிருக்கின்ற அமீராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஷேக் Aneesur Rahman நம்முடைய ஆசிரியர் அவர்களும் அவர்களும் அவர்களாக இருந்தாலும் காலம் சென்று விட்ட அன்பு சகோதரர், மிகவும் நேசத்துக்குரிய பாசத்துக்குரிய சகோதரர் ஆர் கே நூர் முகமது அவர்கள், அல்லாஹ் யரஹமுஹு, அல்லாஹ் தஆலா அவருடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும். மிக ஒத்துழைப்போடு நம்ம ஜம்மியத்தோடு நெருக்கமாக இருந்து பல பணிகளை செய்வதற்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தார்கள். இப்பொழுதும் அந்த பணிகளை நாம் தொடராக செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களுடைய கவனத்துக்கு நாம் கொண்டு வருகிறோம். இந்த இந்த இத்திஹா, இந்த வஹதத் இது தொடர வேண்டும், இணைந்து செயல்பட வேண்டும். நமக்குள்ளே எந்த குரோதமும் இல்லை, எந்த விரோதமும் இல்லை. ஒரே அகீதாவிலே நாம் செயல்படுகிறோம். குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையிலே, சலபு சாலியினுடைய மன்ஹஜி அவர்கள் புரிந்ததன் அடிப்படையிலே நாம் புரிகிறோம். தமிழகத்திலிருந்து ஷிர்க் பிதாத்தை கூண்டோடு ஒழிப்பதற்கு என்னென்ன உண்டோ அத்தனை பணிகளையும் நாம் செய்வதற்கு ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். அதற்கு நமது ஜமாத்து எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கிறது என்பதை உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர ஆசைப்படுகின்றேன்.
அன்பு சகோதரர்களை, இந்த தலை இன்றைய தலைப்பு தஹஃபுஸே தீன், மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும். மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற இந்த தலைப்பு எவ்வளவு இன்றைக்கு நாட்டுக்கு தேவையாக இருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது ஜம்மியத்து அஹ்ல் ஹதீஸா இருந்தாலும் சரிதான், ஜம்மியத்து அஹ்ல் குர்ஆன் வல் ஹதீஸா இருந்தாலும் சரிதான், ஜம்மியத்து சாராதவர்களாக இருந்தாலும் சரிதான், அத்தனை பேர்களும் யாரெல்லாம் குர்ஆன் சுன்னாத்தான் என்னுடைய உயிர் மூச்சு, அத்தி உல்லாஹு அத்தி ரசூலு உல் அம்ரி மின்கும் வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா தரக்து ஃபீக்கும் அம்ரைனி மா இந்த மஸ்ஸக்தும் பீமா கிதாபல்லாஹி வ சுன்னத்தி என்ற அடிப்படையை யாரெல்லாம் நம்பியிருக்கிறார்களோ அத்தனை பேர்களும் இந்த மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இன்றைக்கு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இதை உணர வேண்டும், இதை உணர வேண்டும். நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற போட்டி இங்கே தேவையில்லை. நமக்கு தேவை மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும். அன்பு சோலை மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும், ஈமானை பாதுகாக்க வேண்டும், அகீதாவை பாதுகாக்க வேண்டும், கொள்கையை பாதுகாக்க வேண்டும், குர்ஆனை பாதுகாக்க வேண்டும், சுன்னாவை பாதுகாக்க வேண்டும். அன்பு சோலை, இன்றைக்கு அதுக்கெல்லாம் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஈமானுக்கு ஆபத்து, சுன்னாவுக்கு ஆபத்து, நபி தோழர்களுக்கு ஆபத்து, எல்லா விதத்திலையும் ஆபத்து நாலா பக்கத்தில் இருந்து சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று கையிலே நெருப்பை சுமந்தவர்களை போன்று மார்க்கத்தை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். அதில் அதை பாதுகாக்க வேண்டும், ஷிர்க்கிலிருந்து பாதுகாக்க வேண்டும். அந்த கடமை நமக்கு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் தஹஃபுதே தீன். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், தமிழகத்திலே பார்க்கிறோம் அன்பு சோழர்களை, எங்கு பார்த்தாலும் ஷிர்க்கும் பிதாத்தும் அனாச்சாரங்களும் மூட பழக்க வழக்கங்களும் சமாதிகளின் பெயரால் தரீக்காக்களின் பெயரால் இன்றைக்கு தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது தமிழகத்திலே. நாளொரு மேனியும் பொழுதொன்னும் பெருகிக் கொண்டிருக்கிறது. நாம் நமது ஜம்மியத்தை, ஜம்மியத்து அஹ்லே ஹதீஸுடைய வரலாறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறிலே அவர்கள் துவங்கினார்கள். ஏறக்குறைய நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளை தாண்டி விட்டது ஜம்மியத்துடைய வரலாறு அபிஷியலாக துவங்கப்பட்டு. நமது ஜம்மியத்து நாற்பது ஆண்டுகள் ஆக போகிறது, முப்பத்தைந்து ஆண்டு கிட்ட நெருங்க போகிறது. ஆனால் தமிழகத்திலிருந்து ஷிர்க்கை முற்றிலுமாக ஒழிக்க முடியவில்லை, பிதாத்தை ஒழிக்க முடியவில்லை, அனாச்சாரத்தை ஒழிக்க முடியவில்லை, ஈமானை, முஸ்லிம்களுடைய ஈமானை நம்மால் பாதுகாக்க முடியவில்லை. நாளொரு மேனியும் பொழுதொரு ஷிர்க்கு விரி வளர்ந்தோங்குகிறது. இன்னை பார்க்கிறோம், ஆங்காங்கே இங்கே ஒரு மதரசத்து, மதரசத்து பிலால் என்று நாம் ஆரம்பித்திருக்கிறோம். இதே மாதிரி பிலாலியா என்ற பெயரிலே தமிழகம் முழுக்க இன்றைக்கெல்லாம் ஆரம்பித்து ஷிர்க்கின் கேந்திரங்களாக இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. யாருக்கு பொறுப்பு இருக்கிறது? யார் செய்ய வேண்டும் இந்த பணியை?
தௌஹீதின் தௌஹீத் தௌஹீத் தான் உயிர் மூச்சு, கொள்கை தான் உயிர் மூச்சு. அந்த கொள்கையின் அடிப்படையிலே உம்மத்துக்கு தயார் கர்னா ஹை, அகீதா பர் தயார் கர்னா ஹை, Quran sunnah பர் தயார் கர்னா ஹை. இன்றைக்கு அதுதான் நமக்கு தேவை அன்பு சோர்களை, வேறு எதுவும் தேவையில்லை. அந்த பணியை செய்யாதவரை நாம் வெற்றி பெற முடியாது. நபிமார்கள் அந்த மகத்தான பணியை செய்தார்கள். வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் அப்துல்லாஹ் வஜ்தனிபு தாகூத். இதுதான் நபிமார்களுடைய சத்திய முழக்கம். அப்துல்லா யா கௌம் அப்துல்லா மாலக்கும் மின் இலாஹின் கைரு, யா கௌம் அப்துல்லா மாலக்கும் மின் இலாஹின் கைரு. அல்லாஹுவை வணங்குங்கள், அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள், அல்லாஹ் அல்லாத எல்லாவற்றையுமே வணங்குவதிலிருந்து நீ விலகிக் கொள்ளுங்கள், புறக்கணியுங்கள், யாருக்கும் அடிபணியாதீர்கள். என்னை பார்க்கிறோமே, முஸ்லிம்களை பாருங்கள் அன்பு சோழர்களே, தமிழகத்திலே முஸ்லிம்களை பெருவாரியான மக்களை பாருங்கள். தரீக்காக்களின் பேரில் நடக்கின்ற அடாவடித்தனங்கள் மீடியாக்களில் நீங்கள் பார்க்க, தொடர்பு சாதனை பாருங்கள். ஆடலும் பாடலும் கூத்துகளும் கும்மாளங்களும் கபர்களை போய் மண்டியிடுகிறார்கள், மண்டியிடுகிறார்கள் கபர்களை. கபர்களை போய் பெண்கள் சில்லா இருக்கிறார்கள். இதெல்லாம் யாருடைய பொறுப்பு? யார் காப்பாற்ற வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லையா? மன் ரா மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர்ஹு பியதி வ இல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி வ இல்லம் யஸ்ததி ஃபபிகல்பிஹி ذلك أضعف الإيمان وليس وراء ذلك من الإيمان حبة خردل. எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார்கள். ஆணித்தரம் கையால் முடிந்தால் அதை தடுத்து நிறுத்து. எத்தனை பேர்கள் நாம் கையால் தடுத்து நிறுத்திருக்கிறோம். கண் முன்னால் பார்க்கின்ற அனாச்சாரம், அனாச்சாரங்களில் எல்லாம் விட தலையாய அனாச்சாரம் இறைவனுக்கு இணை வைக்கின்ற மாவாதக செயல். ஒருவனுக்கு உணவை கொடுக்கலாம், இரத்தத்தை கொடுக்கலாம், வெள்ளத்திலிருந்து அவனை பாதுகாக்கலாம், கொரோனாவிலிருந்து காப்பாற்றலாம். ஆனால் அகீதாவில் நரகத்திலிருந்து அவனை காப்பாற்ற வேண்டும். மோசமான கொள்கையிலிருந்து அவன் காப்பாற்ற வேண்டும். அவனை தீய கொள்கையிலிருந்து காப்பாற்றாதவரை உணவு கொடுத்து பிரயோஜனம் இல்லை, உடை கொடுத்து பிரயோஜனம் இல்லை, அவனுக்கு பாதிக்கப்பட்ட பொழுது வெள்ளத்திலிருந்து காப்பாற்றி பிரயோஜனம் இல்லை. எந்த பிரயோஜனம்? ஆட்சி அதிகாரம் இதெல்லாம் இருந்து எந்த பிரயோஜனம் இல்லை. அவன் நரகத்துக்குரியவனாக கொள்கையற்றவனாக போய்கொண்டிருக்கும் காலமெல்லாம் ஆட்சி இருந்து என்ன பயன்? அதிகாரம் இருந்து என்ன பயன்? எத்தனையோ ஆட்சிகள் எல்லாம் இருந்தது, அதிகாரம் இருந்தது, ஆனால் கொள்கையற்றவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, கொள்கை நம்முடைய உயிர் மூச்சு. அகீதா லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமத்து தௌஹீத், அந்த கலிமத்து தௌஹீத் ஹிய துஞ்சீனா மினல் அதாப், ஹிய துஞ்சீனா மினன் நார், ஹிய ஆஹிரு கலிமத்தின் கடைசி கலிமா நமக்கு கை கொடுப்பது இந்த கலிமா. மன் கான ஆஹிர் கலாமி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யார் சாவுகின்ற நேரத்தில் மரிக்கின்ற பொழுது மரने के हालत में जो कलिमा बोलता है वो जन्नत में दाखिला हो जाएगा. ஜன்னத்து போவான்.
சொர்க்கம். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஸ்லிமாக மரணிக்க வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தை கொஞ்சம் திரும்பி பாருங்கள், உலகத்தை விடுங்கள், இந்தியாவை விடுங்கள், தமிழக முஸ்லிம்களை திரும்பி பாருங்கள். எத்தனை பேர்கள் முஸ்லிமாக மரணிக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப குறைவு அன்பு சோழர்கள், மிக மிக சொற்பமானவர்கள். எனவே அன்புக்குரிய சோழர்களை, நீண்ட நேரம் உரையாற்றுவதற்குண்டான வாய்ப்புகளிலே எல்லோரும் காலையிலிருந்து நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள், அலுத்து போயிருப்பீர்கள். எனவே நான் கடைசியாக கூறிக்கொள்வது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய பரிசுத்த குர்ஆனிலே கூறியது போன்று, வதஹாவனு அலல் பிர்ரி வத்தக்வா, பிர் நன்மையான காரியத்திலும் இறையச்சத்தை தூண்டுகின்ற காரணத்திலும், தக்வா பிர் நன்மை இறையச்சத்தை தூண்டுகின்ற காரியம், இதிலே ஒருவருக்கொருவர் ஒத்துழையுங்கள். எல்லா பேர்களையும் வச்சிரு. இந்த விஷயத்தை யாரெல்லாம் செய்கிறார்களோ, தக்வாவிலே யார் செய்கிறார் அழைக்கிறார்களோ, நன்மையை யார் தூண்டுகிறார்களோ அவர்களுக்கு ஒத்துழையுங்கள். நன்மையில் நன்மைக்கெல்லாம் தலையாய நன்மை எது? நன்மைக்கெல்லாம் தலையாய நன்மை எது? அவன் ஏகத்துவ கொள்கையை அவனுக்கு சொல்லிக் கொடுப்பதுதான். லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை, தூய கலிமாவை தூய வடிவத்திலே சொல்லிக் கொடுப்பதுதான் நன்மைகளில் எல்லாம் தலையாய நன்மை. தீமைகளுக்கெல்லாம் தலையாய தீமை எது? தீமைகளுக்கெல்லாம் தலையாய தீமை எது? அவனை நரகத்திலிருந்து காப்பாற்றுவது, ஷிர்க்கிலிருந்து அவனை காப்பாற்றுவது, அதுதான் மிகப்பெரிய பணி. வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவமான காரியங்களிலும் வரம்பு மீறுகின்ற செயல், அக்கிரமமான செயல், அநியாயமான செயல், மனித நேயத்துக்கு மாத்தமான செயல், இது எதற்கும் நீங்கள் துணை போகாதீர்கள். ஒத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதிலே கடுமையானவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, நன்மையான அனைத்து காரியங்களிலும் ஏகத்துவ கொள்கையை கொண்டு போய் சேர்ப்பதிலும், சுன்னாவை கொண்டு போய் சேர்ப்பதிலும், சுன்னாவை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுகின்ற நபித்தோழர்களை இழிவாக பேசுகின்ற, மட்டம் தட்டி பேசுகின்ற அவர்களை எல்லாம் எதிர்கொள்வதிலும் தோளோடு தோள் நின்று ஜம்மியத்து Ahle hadees அமைப்பும் ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் அமைப்பும் என்றென்றைக்கும் நிற்கும், செயல்படும் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். நமது ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸிலே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அத்தனை பேர்களுக்கும் இதைத்தான் நான் சொல்லிக் கொள்கிறேன். நம்ம ஜம்மியத்து அஹ்லோடு அஹ்ல் ஹதீஸோடு சேர்ந்து ஒத்த கருத்தில் இருக்கின்ற நாம் ஒன்றுபட்டு இதிலே செயல்படுவோம், பயணிப்போம் என்று அவர்களையும் கேட்டுக்கொண்டு வாய்ப்பிடித்ததற்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.